ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த நியூ இயர் வந்து உங்களுக்கு நல்லபடியாக போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். இந்த நியூ இயரில் வந்து உங்கள் எல்லாருமே சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற வகையில் இந்த நியூ இயருக்கு ஃபஸ்ட்டு நாளே வந்து நான் prank பண்ணலான்ட்டு இருந்தேன் மக்களே. பட் ஒரு மாதிரி எனக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா நியூ இயர் வருஷ பிறப்பு, இந்த 2024 முத நாளே வந்து நம்ம வந்து யாரையாச்சும் prank பண்ண போய் அது வந்து ஒரு மாதிரி பேடு நெகட்டிவ் இம்ப்ரெஷனாக ஆயிடக்கூடாது, நெகட்டிவ் வைப்ரேஷன் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அந்த வைப்பு நமக்கு எதுக்கு, நம்ம எப்பயுமே பாசிட்டிவ் வைப்பில் போவோம்னு சொல்லிட்டு நம்ம குக்கிங் குயின் கிட்ட கேட்டதுக்கு அவங்க வந்து ரம் கேக் பண்ண சொன்னான். இப்படி ரம் கேக் பண்ணணும்னு சொல்லி எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்துச்சுன்னா நான் ப்ராங்கே பண்ணியிருப்பேன் ஃபஸ்ட் நாளே. It's okay. நம்ம ஏபி ஃபேமிலி வந்து நியூ இயருக்கு முன்னாடியிலேருந்தே இப்போ வரைக்கும் ஒரு வாரமாக எதனா ஒரு prank வீடியோ பண்ணுங்கண்ணே, வாரத்தில் 6 நாளும் prank வீடியோ பண்ணுங்கண்ணே, மிஸ்டர் பிரபாகரன் சேனலில் ஃபுல்லாகவே prank வீடியோ பண்ணுங்கண்ணேன்னு சொல்லிட்டு மெசேஜ் மேலே மெசேஜாக எனக்கு ஐ பிரபாகரன் அஃபிஷியல் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி அதுக்கு வந்து அனுப்பிக்கிட்டே இருந்தீங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
அந்த ஒரு அடிப்படையில் நான் வந்து இன்னைக்கு prank பண்ணலாமே அப்படின்னு சொல்லி இறங்கினேன். இறங்கும் போதே வந்துட்டு வழக்கமாக நம்ம யாரை prank பண்ணுவோம் உங்களுக்கே தெரியும். Yes, the one and only இந்த வந்துட்டான் பாருங்க, ஆதியந்தன்.
அதான் அக்காவை சொன்னேன். என்ன மாமா ஆதி என்ன prank பண்ண போறீங்களா?
என்னடா? இல்லைடா, உன்னைய தான் prank பண்ணலான்ட்டு இருந்தேன்.
ஆ என்ன மாமா?
பட் இருந்தாலும் வேணாம், வருஷத்தோட முத ப்ராங்கே உன்னை எதுக்கு பண்ணணும்
ஆ ஆ ஆ
இல்லையா? இந்த சேனலில் வந்துட்டு Anjali Prabhakaran இருக்கு இல்லையா, நம்ம ஏன் அஞ்சலியை prank பண்ணக்கூடாது?
ஆ
ஏன்னா உன்னைய prank பண்ணி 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 சலிச்சு போச்சுடா. எத்தனை ப்ராங்க்குடா.
இந்த மூஞ்ச பாருங்க மாமா, பாவமான மூஞ்சில.
ஆமாண்டா, பாவங்க, பச்சை மண்ணுங்க.
ஆ
வந்துட்டு நிறைய பேர் கமெண்ட்ல ஆதி வந்து prank செய்யறதுக்குன்னே அளவெடுத்து செஞ்ச பீஸுன்னு வேற சொல்றீங்க.
ஆ அப்புறம் என்னமோ சொன்னாங்களே, எந்த மீன் போட்டாலும் ஆதிக்கு செட் ஆகாது, மீம் மெட்டீரியல்ன்றீங்க. என்னங்க நீங்க?
எந்த மீம் போட்டாலும் செட் ஆகுதா?
என்ன மீம் மெட்டீரியல்னு சொல்றாங்க.
மீம் மெட்டீரியல் இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட ஒரு பட்டங்களை அவனுக்கு கொடுக்குறீங்களே மக்களே. அதனால் பாவம் பார்த்து அவன்கிட்டயே நான் இன்னைக்கு ஐடியா கேட்க போகிறேன். இது லைவாகவே போய்கிட்டு இருக்கு. லைவ்னா லைவ் வீடியோ கிடையாது, லைவாகவே உங்ககிட்ட நான் இப்போ ஐடியா கேட்குறேன்.
அதான்
என்ன prank பண்ணலாம்?
ஆ
அஞ்சலியை தான் prank பண்ண போகிறேன், சரியா?
ஆ ஆ
என்ன prank பண்ணலாம்?
நான் prank பண்ணலாம்.
A few moments later.
இவன் யோசிக்கிறத பார்த்தாக்கா கடந்த ஒரு கால் மணி நேரமாக யோசிக்கிற மக்களை கையெல்லாம் எனக்கு வலிக்குது. அப்போ நானே வந்துட்டு அப்போ உன்ட்ட ஐடியா இல்லை இல்லை அப்படித்தானே?
நோ மாமா.
அப்போது வந்து என்ன பண்ணலான்னா, நீ வந்து என்ன பண்ணுற, உன்னைய வச்சு தான் நீ prank பண்ண போகிறேன்.
ம் ம்
ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது.
என்னடா
இல்ல வேணாம், இல்ல வேணாம், இல்ல சில விஷயங்களை யோசிச்சேன்.
என்ன யோசிச்ச? என்னடா யோசிச்ச? ஓ, நீ பழசை ஞாபகப்படுத்தி பார்க்குறியா? மக்களை ஒன்றும் இல்லை, பயலை வந்துட்டு நம்ம புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு வந்து புரியாது, பட் நம்ம ஏபி ஃபேமிலிக்கு புரியும்.
ஆமா.
இவன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான், இவன் வந்து வீட்டை விட்டு போக போகிறான்னு சொல்லிட்டு நான் தான் ஐடியா கொடுத்து ஒரு ப்ராங்க்லாம் 2 prank பண்ணப்போ நம்மளால் வச்சு செஞ்சிட்டேன். அப்படி தானே?
மிதிக்கிறா, அடிக்கிறா, என்னென்னமோ பண்றாங்க.
அப்படிலாம் மாட்ட விட மாட்டேன். இன்னைக்கு வந்து ஒரு எப்படி பண்ணலாம், நீ வந்து சிகரெட் அடிக்கிற, சரியா? எங்களுக்கு தெரியாமல் சிகரெட் அடிக்கிற இல்லைடா, ப்ராங்க்ல அந்த சிகரெட் பாக்ஸ் வந்து உன்னோட இதுக்குள்ளே இருக்கு.
என்ன மாமா? எப்ப? எப்ப பாத்தீங்க? இல்ல அவ எப்ப பாத்தீங்கன்னு சொல்றவங்கிட்ட கேட்பால, எப்ப பாத்தீங்க?
எனக்கு என்னவோ இவன் மேல சந்தேகமா இருக்குது மக்களை. டேய்
இல்ல மாமா, அவ கேட்பாள் அக்கா.
அப்படிங்கிற அந்த அடிப்படையில் தான் நீ பேசுனியா?
ஆமா ஆமா
சரி விடுங்க, நம்பிடுவோம். இந்த சிகரெட் பாக்ஸ் வந்து இருக்கு இல்லையா, அதை வந்து நான் உன்னோட இதுக்குள்ளே பேக்குள்ளே வச்சுருவேன்.
ஆமா.
நீ வந்து திருட்டு தம் அடிக்கிற, திருட்டு சிகரெட் அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவளை prank பண்ண, உன்னைய prank, உன்னைய திட்டுவேன்.
அவ நம்பிடுவாள் மாமா.
அதுக்கு அதான்டா அவளை prank பண்ணுறோம்டா.
இல்ல அப்புறம் என்ன பண்ண வச்சு செஞ்சிருவாள்ல, அது கேக்குறவங்க கிட்ட.
பயப்படாதடா, பயப்படாத.
மாமா போன வாட்டி இதுதான் சொன்னீங்க, என்ன எதுவுமே சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு சொன்னீங்க. இப்ப என்னடான்னா அப்புறமா அவகிட்ட அடி வாங்க விட்டு சிரிச்சிட்டு இருந்தீங்க.
டேய் டேய் கம்முனுடா. இவ்வளோ தடங்கள் பண்ணேன்னா நியூ இயர் ஃபர்ஸ்ட் பிராங்க்டா அந்த வருஷத்தோட.
ஃபர்ஸ்ட் prank மாமா, நியூ இயர்லயே ஃபர்ஸ்ட் நாள்லயே வந்து சரி வராது.
ஏ டேய் டேய் இங்கே வாடா. சரி ஓகேப்பா, நீ போ, நான் பார்த்துக்கிறேன்.
சரி சரி சரி, இல்ல நான் உங்க கூட இல்ல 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 நான் உங்க கூட இருக்கிறேன்.
இல்லை இருக்கட்டும், இல்லை இருக்கட்டும், இல்லை இருக்கட்டும், இல்லை இல்லை நான் பார்த்துக்கிறேன். எதிர்கட்சி தலைவரை என் கூட்டணியில் சேர்த்து நான் பார்த்துக்கிறேன், வேற மாதிரி நான் இல்லை இருக்கட்டும்.
இல்ல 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 இல்ல, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அக்காவையே prank பண்ணுவோம்.
ஓகேவா? அப்படி வாட்டி மவனை வலிக்கு. நம்மளை பார்த்தாலே பயப்படுறாங்க. சரி ஓகே மக்களே, சிகரெட் பாக்ஸுக்கு நான் இங்கே போக
உங்ககிட்ட நிறைய இருக்குமே.
தள்ளி போகிறாங்க. ஐயோ பார்க்குறாங்க, என்ன பார்க்குறாங்க பார்க்கட்டும்னு சொல்லக்கூடாது, அமைதியாக இருக்கணும், புரியுதா? ஹாப்பி நியூ இயர், போ அங்கிட்டு போ. ஐயோ ஃபராண்டா எடுக்கிற போகிறாங்கிட்டு. மக்களே எப்பயும் வைக்கிற இடத்துல வச்சா கண்டுபிடிச்சிருவான்னு சொல்லிட்டு இடத்த மாற்றி பதுக்கி வச்சுருக்கோம் உள்ளே. ஸோ இன்னைக்கு கண்டிப்பாக அவளால் கண்டுபிடிக்கவே முடியாது. வாங்க சம்பவத்துக்குள்ளே போகலாம்.
போவோமா?
உள்ளுக்குள்ளே உட்காந்து எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கா, எப்போனாலும் வந்து தான் ஆகணும். வரட்டும், போகலாமா? வா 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 வா, வாடி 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 வாடி.
A few minutes later.
ஏ நான் ரெடிப்பா. அந்த சோன் பப்படிக்கு அந்த இது மட்டும் வாங்கணும்ப்பா, அந்த கிளவுஸ் மட்டும் இந்த வாட்டி வாங்கிடணும்ப்பா தம்பி.
சோன் பப்படியா?
என்ன அதுக்கு தானே நான் ரெடி ஆகி வரேன்.
உண்மையாவே எடுக்க போறியா? இதனடா ட்விஸ்டா இருக்கு.
என்ன
சோன் பப்படி எதுக்குப்பா இப்ப எடுக்கிற மறுபடியும்? அதான் ஆல்ரெடி சோன் பாகுன்னு சொல்லிட்டு அந்த பாகு
டேய் நீ என்ன சொன்ன? அதான் அந்த வீடியோல போன வீடியோல சொல்லியிருந்தல, இந்த மாதிரி இது பண்ணோம் கான்ட்ராக்ட் ஆனதெல்லாம் திரும்ப பண்ண போறேன். நான் தான் போன டிசம்பர் 31 சொல்லியிருந்தேனே, இதெல்லாம் ரெசல்யூஷன் பா, திரும்ப வந்து இதெல்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு சொன்னேன்ல.
ஓ
அதுக்கு கிளவுஸ் மட்டும் வாங்கணும்டா, மத்ததெல்லாம் ரெடியா இருக்கு.
சோன் பாகு கேக்குது, சோன் பாகு.
மாமா எனக்கு லிப் பிக்மெண்டேஷன் பண்ண மாமா. லிப் பிக்மெண்டேஷன் பண்ண மாமா.
லிப் பிக்மெண்டேஷன் அப்படின்னா?
அந்த உதட்டுலாம் கருப்பா இருந்தா அதை ரிமூவ் பண்ணுவாங்கல்ல.
இந்த கேக் ஏப்பா, அந்த ரம் கேக்குக்கு வாங்கின ரம்மு பாதி இருக்கு, அதை யாருக்காச்சும் கொடுத்துட வேண்டியதானே?
ஆமாம்மா,
இங்க பாரு அத.
ஆ ஆமாப்பா, அங்கேயே போடுப்பா, அப்படியே எல்லாத்தையும் எடுத்து போடுப்பா.
எங்க இருக்க?
நானே எடுத்து போடலான்ட்டு இருந்தேன்.
ஏய் அர்ஜுனே,
அர்ஜுன் அர்ஜுன், ஏய் அர்ஜுன் மேலே ஏறியா, ஏன் மேலே ஏறிடா? அர்ஜுன வேலையை பார்த்து விட்டியா நீ? உன் சைஸுக்கு நீ ஒரு வேலையை பார்த்து விட்ட.
நான் மாப் போடணும் தான் எல்லாத்தையும் எடுத்து வச்சேன்.
அப்படியா? ஓ
மாப்பை போட்டா உடஞ்சிராது.
அந்த இது ஜெப்ப, ஏ இவனே, அந்த இது அந்த கிளவுஸ் மட்டும் ஜெப்பில் போடுற ஒரு ரெட் கலர்ல ஒன்று இருக்கும் பாரு.
ஏய், ரெசல்யூஷன் சொல்லிட்டு ஒன்று எடுத்தியே, ஞாபகம் இருக்கா உனக்கு?
என்ன திரும்ப அதான் ஃபர்ஸ்ட் இது வந்து செய்யறது தான் ஃபர்ஸ்ட். என்ன ரெசல்யூஷனு?
ஆ ஆன்லைனில் இதுக்கப்புறம் ஆர்டர் பண்ண மாட்டேன்னு சொல்லி ரெசல்யூஷன் எடுத்திருக்கிற அப்படியா?
என்ன ரெசல்யூஷனு? இப்ப கிளவுஸ் போய் வாங்கிட்டு வரியா? எந்த கடையில இருக்குன்னு அலைஞ்சு திரிஞ்சு மணி என்ன ஒரு 12 மணி ஆக போகுது.
சரி போ போ, வேலையை பாரு போ. சரி போப்பா, வேலையை
க்ளவுஸ் என்ன கலர் க்ளவுஸ் மாமா?
அந்த ஒரு ஒரு ப்ரௌன் இது ரெட் கலர்ல ஒரு கிளவுஸ் இருக்கும்டா, அது பேரு கூட ஏதோ, ஐயோ அது அந்த பாத்திரம் தேய்ப்போம்ல ஒரு
பாருப்பா.
ஆமா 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 ஆமா.
பிராண்ட், அந்த பாத்திரம் தேய்க்கிற அந்த இது ஸ்காட்ச் பிரைட், அதுல ஒரு இருக்கும் பாரு.
ஆ ஆ இந்த பார்க்குறேன்.
சரி போப்பா, அப்புறமா பார்த்துக்கலாம். அதை வேலையா இருக்கிறல்ல, நான் இப்போ டிவி பார்க்கணும், இவனை வேற தூங்க வைக்காம இவன் வேற உட்காந்துட்டு இருக்க.
ஏ நான் நிக்கிறதுல உனக்கு என்னடா?
ஏண்டா அந்த இது உன்னோட பேக்ல என்னோட அந்த ஈவெண்ட் கோட்டு இருக்குடா, அதை எடுத்து இது போட்டுரு, துவைக்க போட்டுரு.
ஆ ஆ
அவன் பேக்ல ஏன் போச்சு?
ஆமா, நான் அன்னைக்கு மறந்து வச்சிட்டேன் பா தம்பி, அன்னைக்கு மறந்து வச்சிட்டேன் எடுத்துட்டு.
ஏன் மாமா
இவன் வேற என்னமோ லிப் பிக்மெண்டேஷன் இதெல்லாம் போகணுங்கிறான், தெரில அவன்.
ஏன்டா லிப்புக்கு என்னடா நல்லா தானே இருந்தது.
அதான் அப்புறம் அவன் இதில் லேப்டாப் கிப்டாப் எதனா வைப்பான், அப்புறம் நம்ம கோட்டை எங்கேயும் தூக்கி போட்டுருவான், எடுத்து வைப்பா அதை மேலே.
என்ன லூசு உளறிக்கிட்டு இருக்க? லிப்பு பிக்மெண்டேஷனுக்கும் லேப்டாப்புக்கும் என்னடா சம்மந்தம் இருக்கு?
பிளேஸ் ஏ லூசு, அவன் லிப் பிக்மெண்டேஷன் சொல்லிட்டு எங்கேயா வெளியே போய் பண்ணுறேன்ட்டு பேக்கையும் எடுத்துகிட்டு போவான். அப்போம்போது வந்துட்டு என்னோட கோட்டு உள்ள இருந்ததுன்னா எடுத்து தூக்கி போட்டான்னா என்னப்பா அது
எவ்வளவு குப்பமா
குப்பையா?
பேக்கே குப்பை தான்க்கா.
ஆ நீயே ஒரு குப்பை தான்டா. என்னப்பா?
அம்மாடி. ஏய் ஃபோன் டப்பா என்னதான் மாமா உன் மேல இருக்கிற மாதிரியே அதுல ஃபோன் டப்பா வந்து டப்பாக்குள்ளேயே வச்சிருக்காங்க.
ஆ ஓ, என் மேலே இருக்கிற மரியாதையா இல்லை அங்கிட்டு போய் செகண்ட் ஹேண்டில் வித்துடலான்னு பார்த்தியா? டேய் உன்னெல்லாம் நம்ப முடியாது. இந்த பாக்ஸ் தூக்கி உள்ளே வைப்பா, அங்கிட்டு எங்கிட்ட உள்ளே வச்சிரு அப்புறமா.
நோட்டு எங்கடா இருக்கு?
ஆமாம்மா, எங்கடா இருக்கு?
கோட்டை காணோம்.
எங்க மாமா இருக்கு?
இப்போதான்டா வச்சேன், இப்போதான் எடுத்து பார்த்தேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
எடுத்து பாத்தீங்களா? அப்பவே எடுத்துக்க வேண்டியதானே.
அப்பயே எடுத்துடலாம் தான் இருந்தேன். நீ தான் எங்க உன் பேக்கை தொட்டாலே கத்துறிய, பேக்கை தொடவே விட மாட்டேங்கிறிய.
நீ எப்ப எடுத்துட்டு போன அவன் பேக?
ஆ அவன் பேக்கை எடுத்துட்டு போலப்பா, நான் என் பேக்கு இந்த பேக்கும் ஒரே மாதிரி இருக்குல்ல, அதனால மாத்தி வச்சிட்டேன், தெரியாம வச்சிட்டேன்.
நீ எப்ப எடுத்துட்டு போன அவன் பேக?
உள்ள
நீ இவன் பேக் எடுத்துட்டு எங்கேயும் வெளியே போல.
இவன் பேக் எடுத்துட்டு நான் எங்கப்பா வெளியே போனேன்? இவன் பேக்லாம் அன்னைக்கு தெரியாம மாத்தி வச்சிட்டேன்.
கோட்டை மட்டும் தான் வச்சியா?
ஆமா, கோட் மட்டும் தான் வச்சிருந்தேன்.
ஏய் ஏய்
அர்ஜுன் ஏன் யா இங்க வாயா?
ஏன்டா
போமா விடுமா, அதெல்லாம் கொஞ்ச நேரம் கழிச்சு அதுவே நடக்குமா, போமா.
என்னது இது?
என்னதுப்பா என்னது
யார்கிட்ட கொடுத்த பேக்க?
பேக் மாமா கிட்ட கொடுத்தேன்.
இதுப்பா? இது எதுக்குப்பா இவங்கிட்ட எடுத்து இது பண்ற? யார் இது? இது என்னடா அது?
என்ன என்னென்ன வச்சிருக்க பேக்ல?
என்னடா அது?
என்னென்ன இருக்கு பேக்ல?
ஏக்கா எந்த இல்லக்கா, மாமா கிட்ட கொடுத்தக்கா பேக். மாமா தான்க்கா வச்சிருக்காங்க.
யார்
எம்டி பாக்ஸா இருக்கு,
ஏன் உனக்கு அதெல்லாம் வச்சு தரணுமா?
எம்டி பாக்ஸா இருக்குப்பா. எத்தனைடா வச்சிருந்த?
ஒண்ணுதான் மாமா இருக்கு,
என்ன பழக்கம் அது?
ஒண்ணுதான் இருக்குங்கிறான், உள்ள ஒண்ணுமே இல்லையே.
டப்பா ஒண்ணுதான் மாமா.
எப்போதுல இருந்துடா?
டப்பா ஒண்ணுதான்.
வேற என்னென்ன இருக்குது பேக்ல? என்ன வச்சிருக்க? என்ன
காப்பாத்துங்க மாமாங்கிறான்,
ஒண்ணு குடித்தாங்கய்யா, ஒண்ணு குடித்தாங்கய்யா.
அப்படிலாம் சொல்லக்கா.
காப்பாத்துங்க மாமா அப்படிங்கிறான், சைகை காட்டுறான்.
ஏக்கா
எப்ப இருந்தது அந்த பழக்கம்?
எதுக்குடா? என்னடா அது? என்ன கருமண்டா அது?
என்னது இது?
டேய்
எப்போதுல இந்த பழக்கம்? யாரு முதல்ல யாருக்கிட்ட பேக் எங்க பேக் கொடுத்தியா?
மாமா என்னக்கா கொடுத்தேன், மாமா என்னக்கா இருக்கு பேக்.
குடும்பத்தோட மானமே போச்சுடா உன்னால.
நம்ம கொடுக்குறான் சார்.
ஏக்கா
என்னடா பழக்கம் அது?
என்ன சிரிக்கிற?
இங்க பாரு, இங்க பாரு, உன் மேல கை வைக்க ரொம்ப நேரம் ஆகாது எனக்கு.
ஏய் உனக்கு
வச்சேன் மாமா.
என்னப்பா அது?
டேய் டேய் டேய்
என்னடா பேசுற
என்ன
ஏக்கா
நீ?
பண்ணுகிற?
இல்லக்கா.
என்ன பண்ணுகிற? என்ன வேலை இதெல்லாம்?
என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
ஏக்கா
எப்பத்துல நடக்குது இதெல்லாம்?
ரைட்லா ரைட்டு. இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
கேளுப்பா, ஏன்னா என்னால பொறுத்துக்க முடியல.
ஏக்கா ஏக்கா மாமா தான்க்கா.
டாக்ஸிக் இதா இருக்குது. ஏய் என்ன, இரு இரு இரு, என்ன
மா
பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
என்னடா பழக்கம் அது?
ஏன் பழக்கம் இல்ல மாமா, நீங்க தான்
நீங்க தான் அன்ப, நான் அடிக்கிறேனா? நீ ஏன் என் பின்னாடியே வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கிற ஹச்டாக் மாதிரி?
என் மச்சான்.
ஏய்
ஏக்கா இல்லக்கா, மாமா தான்க்கா.
யார் கூட சேர்ந்த இந்த பழக்கம்? எத்தனை நாள் இந்த பழக்கம்?
ஏக்கா நான் இல்லக்கா.
வேற யாரு? இன்னும் என்ன நல்லா பாக்கணும் நானு. ஏன்டா அப்படி பண்ற? என்னடா வயசாகுது உனக்கு? பேகுக்குள்ள தம்புடப்பா வச்சு அடிக்கிற அளவுக்கு அப்பனா பாக்கெட் பாக்கெட்டா வாங்கி அடிச்சிட்டு இருக்கே நீ. உன்னை நம்பி தானே நான் வெளியே விடுறேன்.
இதுல சொல்றான் பாரு.
எவன் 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 கூட சேர்ந்து இந்த பழக்கம்?
ஏக்கா மாமா தான்க்கா.
மாமா அடிச்சானா?
டேய் நான் அடிக்கலப்பா, நான் ஏன்பா அடிக்கிறேன்?
அப்புறம் மாமா தான்றான்.
மாமா தான் கண்டுபிடிச்சிட்டாருங்களாம். முதல்லயே உன்கிட்ட சொல்லலான்ட்டு இருந்தேன், நான் போனா போது சொல்ல வேணான்ட்டு இருந்தேன்.
இல்ல
இப்ப மறுபடியும் அதை வச்சிருக்கிறான். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நான் அந்த பாக்ஸை பார்த்தேன்.
அட மோசக்கார அயோக்கியப்பா, என்ன சொன்னப்பா?
வீட்டோட கௌரவமே அதுல தானப்பா அடங்கியிருக்கு.
இது Cigerette பாக்ஸ்லயா?
கௌரவமே
ஏய், உனக்கு என்னடா பிரச்சனை?
ஏக்கா இல்லக்கா மாமா அதெல்லாம் சரியா
சரி, நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா? நான் பேசுறேன், நீ அமைதியா இருக்க, அமைதியா இருக்க கொஞ்ச நேரம் ப்ளீஸ்.
நீ பேசுனா நான் அமைதியா இருக்கேன்.
ஏய், யார் குடிச்சது இந்த பழக்கம்? எத்தனை நாள் அந்த பழக்கம்?
இங்கேயே உட்காந்து கேளுப்பா.
ஏன்
போகாதப்பா, விடுப்பா,
ஏன்டா நாங்க போக வேணான்ற?
வேணாம்ப்பா. நீ எதுக்கு சிரிக்கிற? நியூ இயர் ஆரம்பிச்சு 2 நாள் 3 நாள் கூட ஆகல.
ஏன்னா எல்லாரும் நியூ இயருக்கு சிகரெட்டை விடணும்னு சொல்லிட்டு இது எடுப்பாங்க.
இங்க வா, இங்க வா. எனக்கு தெரிஞ்சு இல்லப்பா, இவன் லிப் பிக்மெண்டேஷன் பண்ணணும்னு சொன்னான்.
இல்ல, நான் இது பண்ண மாட்டேன், நான் உட்கார தான் போறேன்.
சரியா? லிப் பிக்மெண்டேஷன் பண்ணணும், உதடு கருப்பாகுது. ஏன்னு நான் கேட்டேன்னா என்ன ஆகுது?
இல்ல, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தானுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பண்றாங்களாம். அப்ப எவன்டா பண்றது?
பிக்மெண்ட் லிப் பிக்மெண்ட்
எவன் கூட சேர்ந்து இந்த பழக்கம்?
அவன் கூட தெரியலக்கா.
எவன் கூட சேர்ந்து இந்த பழக்கம்? யார்? ஏய், நீ அமைதியா இரு.
ஜெனரேஷன்.
என்னடா பண்ணிட்டு இருக்க நீ?
ஏக்கா
யார் கூட சேர்ந்து இந்த பழக்கம்?
சரி வா
யார் கூட தெரியலக்கா.
அப்புறம் எப்படி உன் பேக்ல இருந்து தமிழகம் வந்துச்சு?
உட்காந்து.
கடைக்கு போகும்போதே அவன் வச்சிருப்பான்க்கா.
கடைக்கு போகும்போது உன் பேக் ஜிப்ப திறந்து பிக் பாக்கெட் எடுப்ப.
கடைக்கு எந்த கடைக்குடா போனா நீ? அப்படியே எந்த கடைக்கு போனா நீ?
டீ குடிக்கிறதுக்காக டீ கடைக்கு போயிருப்பான் மாமா.
டீ குடிக்கிறதுக்கு டீ கடை, பாக்கெட்டுல தம் பாக்ஸ். அப்ப என்ன அர்த்தம்? அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு. ஜென்ரேஷனு எங்க போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது இந்த ஜென்ரேஷனு.
இன்னும் உனக்கு 18 வயசு கூட ஆகல, நீ கெட்ட கேட்டுக்கு தம்மடப்பா இப்பவே உன் பேக்ல.
இவங்களுக்கெல்லாம் ஒரு அவேர்னஸ்லாம். கேளு, நல்லா கேளு, நாக்க புடுங்குற மாதிரி கேளு, கொஞ்சமாச்சும் உரைக்கணும்.
மாமா
யாரா அவன்? ஏய், எனக்கு உண்மையிலேயே எனக்கு நெஞ்சு பொறுக்கலை.
திரும்பவுமா
எனக்கு ஒரு மாதிரி பண்ணுது, எனக்கு படபடன்னு வருது, ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி இருக்கு.
டேய் அவன்
ஹாஸ்பிட்டல் போமா?
ஹாஸ்பிட்டல் போமா?
ஒரு மாதிரி வந்துட்டீங்கல்ல.
ஒன்னால தான்டா. அதை பாரு, அதை பிடிச்சு பார்த்துட்டே இருக்கான் பாரு.
ஏய்
அது வந்து இப்படி பிடிக்கிறான், அதை அப்படியே ஒரு மாதிரி அதை ரசிக்கிறான்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
ஏக்கா காசே இல்லக்கா, நான் எப்படிக்கா வாங்குவேன்?
ஓ, காசு இருந்தா அப்ப வாங்குவியா?
இல்ல மாமா.
அப்ப வேற எவனாவது வாங்கி கொடுத்தா அதை வாங்குவியா? அர்ஜுனே இங்க பாரு, அது தப்பான விஷயம். முடியா முடியா ஐயா, அங்க பாரு, உங்ககிட்ட என்ன சொன்னேன் நானு? இங்க வா. ஏன் அப்படி பண்றாரு?
என்னப்பா இது? ஏன்பா இப்படிலாம் பண்ற?
எங்க போறியா?
ஏக்கா இல்லக்கா.
உண்மையாவே நீ அடிக்கிறியா? இல்ல யாருக்காச்சும் வாங்கி கீங்கி தரியா? இல்ல என் கூடயே சேர்ந்து கெட்டு குட்டிச்சவரா போய்கிட்டு இருக்கியா? என்னையா சொல்லி தொலைடா.
ஐயோ, என் பிள்ளைய கெடுத்துருவானா இவன்? என் பிள்ளை, என் பிள்ளை, ஐயோ என் பிள்ளைய கெடுத்துட்டாங்க. வேணாம், இங்க வா, படுத்துட்டு இருக்கேன்.
விட்டுரு விட்டுரு, பேக் தானே எடுத்துட்டு போலாம், விட்டுரு.
என்னப்பா இது, நமக்கு வந்த சோதனையாப்பா? நியூ இயர் அதுவுமா இப்பதானப்பா ஒரு 2 நாள் சந்தோஷமா இருந்தது, பிடிக்கலையாடா உனக்கு?
மாமா இது தவறான செயல் மாமா. மறுபடியும் மறுபடியும்
தவறான செயல் தான்டா நானும் உன்கிட்ட சொல்றேன். உன் மரமண்டையில ஏறுதா இல்லையா? இது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
ஏய், ஏன்டா இப்படி சாவடிக்கிற? என்னடா விஷயம் சொல்லுடா.
எப்பா இது எனக்கு தெரியல, எனக்கு இது அவ்வளவுதான், இது அவுட்டு. இது இந்த வயசுலயே எப்படின்னா இது என்னன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குதா?
ஏன் நான் உன்னை இன்னும் குழந்தைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்டா. என்னடா வேலை பண்ற நீ? எல்லார்கிட்டயும் நான் சொல்லும் போது குழந்தை குழந்தைன்னு சொல்லிட்டு இருக்கேன்டா.
ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
என்ன வயசாயிடுச்சுன்னு இதெல்லாம்டா சொல்லுடா, வாய் திறந்து சொல்லுடா. யாருடா வாங்கி கொடுத்தா? சரி, யார் கூட நான் சேர்ந்து வேலை பண்றா? இந்த மாதிரி பழக்கம் வந்துச்சு உனக்கு? இந்த ரெண்டு பேர் கூட சுத்திக்கிட்டு இருக்கீங்க சேர்ந்து, அவனுங்களா?
இல்லக்கா இல்லக்கா.
யாரு
எனக்குமே டவுட்டா தான் இருக்கு, இவங்க எங்க போறாங்க எங்க வராங்க.
அவனுதானா?
இவங்க கிட்ட எனக்கு வாரணம் ஆயிரம் படம் இப்ப பார்க்கணுமா?
ஆமா, வாரணம் ஆயிரம் படம் இருக்கு. அதுவும் இல்லாம 3 படம் வந்து
அப்போ இப்படி பாடுவாங்க, எங்களை மச்சி மச்சி அடிச்சுட்டான்டா அப்படி அந்த மாதிரி.
அது ஒண்ணு. இன்னொன்னு இப்ப இன்னைக்கு மத்தியானம் நடந்துச்சு, அவன் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருந்தான். 3 படம் வாரணம் ஆயிரம் ரெண்டும் வந்திருக்கு.
3 படம் வந்திருக்குதா? 2 படம் தானே வந்திருக்கு.
ஏய் கிறுக்கு 3.
3 படம் வரலப்பா, 2 படம் தானேப்பா வந்திருக்கு. இப்ப அது முக்கியமா? இவன் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறான் கையில அந்த பாக்கெட் அவனால கீழே இறக்க முடியல பாரு, அதை தூக்கி எரிப்பா முதல்ல. என்னடா நினைச்சிட்டு இருக்க?
மாமா மாமா
என்னடா அமைதியா பேசினா உனக்கு என்னடா இதா என்னடா சிரிக்கிற? சீரியஸா இருடா. என்ன ஏன்டா அடிக்கிற? நீ ஏன்டா என்ன அடிக்கிற? எதுக்கு அப்ப குதிக்கிற? இவன் கூட சேராத, உன்னை கெடுத்து குட்டிச்சவராக்கிருவேன், புரியுதா? அவன் எங்க கூட்டு போறா? இங்க வா, அங்கிட்டு போக கூடாது, இங்க வா, உட்காரு பேசாம. என்னடா உன் பிரச்சனை?
தவறான செயல் மாமா.
தவறான செயல் என்னடா சொல்லிக்கிட்டு இருக்கேன்?
மாமா
அந்த பெல்ட் எடுத்துருவா போய், என் பெல்ட் எடுத்துருவா.
இதெல்லாம் வேண்டாம். இரு
ஏன் மாமா பேண்ட்
வேணாம்,
எப்பா, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அடிச்சு கிடிச்சு சொன்னோம்னா அது தெரியாம போய்
லூசா இருக்கா?
பேண்ட் லூசா இருக்கான்னு கேக்குறான்பா.
அக்கா
இது ஒரு comedy கிடையாது, சீரியஸா இருக்கணும் இந்த இடத்துல. இது comedy கிடையாது. யாரா அவன்? டேய் என்னடா குறுக்க வந்து ஏன்டா அவன் இப்படி என்னடா இவன் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கான்? உன்னை கேட்க விட மாட்டேங்கிறேன், என்னடா பேசி வச்சிருக்கியா அவன்கிட்ட? இங்க பாரு அர்ஜுனே, அர்ஜுன் இங்க
சப்போர்ட் பண்றான் மாமா.
இத நம்ம அடிச்சு இங்க பாரு,
என்ன நடக்குது தெரியுமா? தர்ம யுத்தம் நடக்குது.
ஆமா
அடிச்சு மிரட்டி இது பண்ணணும்னு வச்சுக்கவேன், வெளியே போயிட்டு திரும்ப அந்த திருட்டு வேலையை பண்ணதான் செய்யும். இதை மாத்துறதுக்கு வேற என்ன வழின்றதுதான் பார்க்கணும்.
என்னப்பா நீ இப்படி இறங்கி பேசுற?
யா
நீ வேற மாதிரி பேசுவேன்னு நினைச்சேன் நானு.
எப்பா, இதுக்கு வேற ஒண்ணுமே பண்ண முடியாதுப்பா.
அடிப்பா அவனை, பெல்ட் எடுத்து.
வயசு அவன் திமிரு.
மாமா
ஏய் பெல்ட் எடுத்து அடிப்பா நீ, நான் பாத்துக்கிறேன். பெல்ட் எடு, இல்ல
மாமா மாமா
பெல்ட் எடுத்து.
ஏய்
என்ன பழக்கம் இது?
ஏக்கா ஏக்கா
என்ன வயசு? நான் மாமான்னு அவன் கூப்பிடுறேன், நீ என்னை அப்பான்னு தானே கூப்பிடுற. எதுக்கு என்னை நீ மாமா மாமாங்கிற மாமாங்கிற மாமாங்கிற? சீயா. ஏய் என்னடா சிரிச்சிட்டு இருக்க? என்னப்பா நடக்குதுங்க?
குழந்தைய பார்த்து சிரிக்கிறப்பா. இவனுக்கு நீ சொல்ற மாதிரி அடிச்சு கிடிச்செல்லாம் சொன்னா வேலைக்கு ஆகாதுப்பா. திருட்டு இப்போ நானே உன்கிட்ட போயிட்டு நீ இன்னையில இருந்து சிகரெட் விடுறேன்னு சொன்னா நீ என்ன பண்ணுவ?
நான் ஏன்பா நீ ஏன்பா என்கிட்ட வந்து சொல்றத?
இல்ல சொல்றேன் ஒரு பேச்சுக்கு, நீ வந்து ஒரு செயின் ஸ்மோக்கரா இருக்க, உங்ககிட்ட இருந்து விடுறேன்னு சொன்னா நீ வந்து வெளியே போயிட்டு அதை பண்ணதான் செய்வ.
நல்லா சொல்ற போ.
இந்த பாரு, உனக்கு யார் இதெல்லாம் சொல்லி கொடுக்குறா?
மாமா தான்க்கா.
மாமாவே தம் அடிக்க மாட்டான், மாமா எங்க
ஏய் நான் எங்க உனக்கு சொல்லி கொடுத்தேன்?
மாமா
ஏய்
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ?
சும்மா இரு, தேவையில்லாம கிளறாத.
மாமா 3 நாளைக்கு முன்னாடி டீ கடைக்கு போன ஞாபகம் இருக்கா?
டீ கடைக்கெல்லாம் நான்லாம் போல. ஏய் என்ன நான் உன்னைய இது பண்ணா நீ என்னைய இது பண்றியா?
டீ கடைக்கு
ஏய், நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ மட்டும் தேவையில்லாம அவனை நோட்டமே இருக்க.
தேவையில்லாம நோண்டுறான். நீ அடிங்கிற அடிச்சிரு பேசு.
ஏக்கா ஏக்கா
இரு இரு
ஏக்கா
இல்ல, எனக்கு புரியவே மாட்டேங்குது. நீ எதுக்கு அவனை நோண்டிட்டு இருக்க?
எங்கப்பா இந்நேரம் பார்த்து எதுவுமே இல்ல.
மாமா ஏக்கா
இருடா இருடா, என்னடா? ஏய் உட்கார்றா, பேசிக்கலாம்டா, இதனால உட்கார்றா.
பேசிக்கலாமா? அடிக்க சொல்றீங்க.
இரு இரு இரு.
குடும்பமா இது?
அடிக்க நீ என்ன, நீ ஆனா உன்னா வந்துட்டு என்னைய போட்டு கொடுக்குற மாதிரி ஒரு மாதிரி பண்ற. நான் என்ன பண்ணேன் உன்னைய?
இல்ல, எனக்கு தெரியல. Cigerette நீ எப்பத்துல இருந்து பிடிக்கிற? எவன் உனக்கு இதை சொல்லி கொடுத்தான் அதை சொல்லு.
சொல்லு.
How do I tell you?
அவளை வெக்ஸா இருக்கிறாடா, அவளை சமாதானப்படுத்துறா. என்னை காப்பாத்துங்கிறான். இப்ப கால்ல விழுக வரான், என்னை எப்படியா காப்பாத்துங்கிறான்.
காப்பாத்திடுறாங்க.
ஏய் நீ நீ ஏய் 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 வலிக்குதுடா.
அடிடா நல்லா அட்றா அவன். யாருடா அவன்? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுங்க.
ஓ மூளையே இல்ல, புரிஞ்சுக்கவே மாட்டேன்னு கேக்குறான்.
ஏய், மூளை இல்லையா?
அடி அடிச்சு நொறுக்கு நொறுக்கு, அடிச்சு போடு,
எனக்கு மூளை இல்லையா?
prank பண்ணுவாங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க.
அடிச்சு நொறுக்கு அவனை, அடிச்சு நொறுக்கு நொறுக்கு நொறுக்கு.
மாமா அடிக்கா, மாமா அடிக்கா,
ஏய் ஏய் விடுங்கடா. ஏய் இருப்பா. ஏய் இங்க பாரு, உன் சைஸுக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை உனக்கு, புரியுதா?
ஏக்கா ஆனா உடனே கை நீட்டுக்கா.
அங்கங்க போய் கேமராவை பாக்குற.
என்னடா எனக்கு பாத்துட்டீங்க? அட பாவிங்களா,
ஆமா பின்ன ஒரே இடத்துல.
என்ன மாமா prank
ஆமா
அட
பண்றீங்க?
ஆமா மக்களே, இவன் கிட்ட மக்களே நான் தப்பு பண்ணிட்டேன் மக்களே.
பாவிங்களா.
ஆக்சுவலா இவன்கிட்ட வந்து சொல்லியிருக்க கூடாது prank பண்றேன் அப்படின்ட்டு. இவனை ரியலா வச்சு செஞ்சிருக்கணும்.
ஏங்க இதுக்குள்ள வச்சிருக்காங்க?
ஆ
இதுக்குள்ள வைப்பீங்களா?
ஆமாப்பா, நம்ம ஆதியந்தனுக்கு வந்து நடிக்கவே தெரில மக்களே. அதனால வந்துட்டு நினப்பேல நீ எப்பனாலும் prank தானையா இல்லையா?
ஏன் அவன் சிரிக்கும் போதே நான் நினைச்சேன்டா, ஏன் அவன் சிரிக்கிறான், ஏன் அவன் சிரிக்கிறான் நான் யோசிச்சேன். சாரிடி தங்கம்.
அவன் தங்கம்மா அறிவே இல்லாம உன் கொள்கை அழகா சொல்லி கொடுக்குறான்.
அடிக்கிறதே அடிச்சு விட்டு சாரி தங்கம்மா. மக்களே இதுல ஹைலைட் ஆஃப்
அங்க பாருங்க பாருங்க.
ஆக்சுவலா மக்களே, இது prank நான் வந்து ஸ்டார்டிங்ல கணிச்சிட்டேன். கணிச்சிட்டு சரி ஓகே
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குச்சு? இதை இப்படியே திருத்த முடியாதுன்னு எதுக்குடா தலை குனிஞ்சிச்சு சொல்லு.
வீங்கிச்சு மாமா, அடிச்சதுல வீங்கிச்சு மாமா.
ஆ சரி விடுறா, நியூ இயர் கிஃப்டா இருக்கும்டா.
சாத்தம்மா மனுஷரு.
தங்கம்மா
பொம்பளைக்கு அடக்க இருக்கணும், அகம்பாவ இருக்க கூடாது, பொறுமை இருக்கணும், போக்கிரித்தனம் இருக்கணும்.
ஏய் நீ ஏன்டா என்னைய அடிக்கிற? அப்பயே பயந்தான்ப்பா. முத முதல்ல வந்து நான் prank பண்ண போறேன், இந்த நியூ இயரோட ஃபர்ஸ்ட் prank ல இது.
எனக்கு ஆக்சுவலா இந்த வேலை பண்றானாலே உண்மையாவே அவன் அந்த வேலை பண்ணாலுமே நான் என்னன்னா, நம்ம அடிச்சு திருத்தி இது பண்ணி சொன்னா, அடிச்சு மிரட்டி இரட்டி சொன்னோம்னா கண்டிப்பா வந்து அது திரும்ப திருத்தனமா போய் பண்ணதான் செய்யும்.
நான் இவன்கிட்ட சொல்லியிருக்க கூடாது மக்களே, நான் பண்ண தப்பே அதாங்க.
உட்கார வச்சு அட்வைஸ் பண்ணலான்ற இவன் பேசிக்கிட்டே இருக்கான், என்ன பேசவே விட மாட்டேங்கிறான். ஆனா அதுல கூட கணிக்கிற பாரு. சாரிடி.
மக்களே, இந்த வருடப்பிறப்புக்கு ஒரு சிறப்பான ஒரு சம்பவத்தை நான் பண்ணியிருக்கேன், நான் நம்புகிறேன்.
நான்லாம் prank ஆகல.
நீ prank ஆகலை, உண்மையை சொல்லு, சத்தியம் பண்ணு, நீ prank ஆகலைன்னு.
ஆரம்பத்துல லைட்டா ஆனேன். சரி, ஏதோ ஒண்ணு புரியல, விடுங்க மக்களே.
சரி விடுங்க. இதில் ஹைலைட் ஆஃப் the show என்ன தெரியுமா? இவன் தாங்க. ஏண்டா உன்னை நான் என்னடா சொன்னேன்? எங்கடா விட்றேன்? ஏய், உன்னை ஆரம்பத்திலே நான் அவனை ஆரம்பத்திலே அப்பா, ஏய் உன்னை ஆரம்பத்திலே அப்பா என்ன சொன்னேன்? prank பண்ணும்போது குறுக்க வரக்கூடாதுன்னு இல்லை. இதுக்கு என்னென்ன பண்ணா தெரியுமா அவன்? சிரிக்கிறான், வந்து அடிக்கிறான், மாமா மாமா மாமாங்கிறான், மாமா மாமா நான் அடிச்சுக்கிட்டு அங்கே பார்க்குறான்ப்பா கேமராவை. அப்போ கூட நீ சும்மா இருக்கிற.
அப்படியா?
மக்களே, இந்த prank மூலமா நீங்கள் எல்லாமே ஹாப்பியாக இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அடிக்கணுமா? எல்லாரும் சப்ஸ்கிரைப் பட்டன் அப்படி அடிப்பீங்களா? பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை அடிச்சு விட்டு அடுத்த வீடியோ என்ன போடலாங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்டு நிறைய சுவாரஸ்யமான வீடியோக்களுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது
Anjali Prabhakaran, ஆதி Arjun.
உங்கள் meme material Aadhi Andhan and Anjali Prabhakaran.
ம்.
Arjun Prabhakaran. நீயா முடியா?